சூரா மும்தஹினா இதனுடைய சூறாவை பற்றி நாங்கள் சென்ற தஃப்சீரில் பார்த்தோம். இப்போ நேரடியாக நாங்கள் தஃப்சீருக்குள்ளே போவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈமான் கொண்ட எங்களை பார்த்து சொல்கிறான், முதலாவது என்னுடைய விரோதி, அல்லாஹுடைய விரோதி. இரண்டாவது முஸ்லீம்களாகிய உங்களுடைய விரோதி. இவர்களை நீங்கள் ஒரு நாளும் நேசர்களாக தேர்ந்தெடுத்து கொள்ளாதீர்கள். يا أيها الذين آمنوا لا تتخذوا عدوي وعدوكم أولياء تلقون إليهم بالمودة وقد كفروا بما جاءكم من الحق يخرجون الرسول وإياكم أن تؤمنوا بالله ربكم إن كنتم خرجتم جهادا في سبيلي وابتغاء مرضاتي تسرون إليهم بالمودة وأنا أعلم بما أخفيتم وما أعلنتم ومن يفعله منكم فقد ضل سواء السبيل. إن يثقفوكم يكونوا لكم أعداء ويبسطوا إليكم أيديهم وألسنتهم بالسوء وودوا لو تكفرون. لن تنفعكم أرحامكم ولا أولادكم يوم القيامة يفصل بينكم والله بما تعملون بصير. أعوذ بالله من الشيطان الرجيم.
أعوذ بالله من الشيطان الرجيم.
بسم الله الرحمن الرحيم.
بسم الله الرحمن الرحيم.
يا أيها الذين آمنوا
يا أيها الذين آمنوا
لا تتخذوا عدوي
لا تتخذوا عدوي
وعدوكم أولياء
وعدوكم أولياء
تلقون إليهم بالمودة وقد كفروا بما جاءكم من الحق يخرجون الرسول وإياكم أن تؤمنوا بالله ربكم إن كنتم خرجتم جهادا في سبيلي وابتغاء مرضاتي تسرون إليهم بالمودة وأنا أعلم بما أخفيتم وما أعلنتم ومن يفعله منكم فقد ضل سواء السبيل. إن يثقفوكم يكونوا لكم أعداء ويبسطوا إليكم أيديهم وألسنتهم بالسوء وودوا لو تكفرون. لن تنفعكم அர்ஹாமுக்கும் வலா அவுலாதுக்கும் யௌமல் கியாமா யஃப்ஸிலு பைனக்கும் வல்லாஹு பிமா தஅமலூன பஸீர். சூரா மும்தஹினா இதனுடைய சூறாவை பற்றி நாங்கள் சென்ற தஃப்சீரில் பார்த்தோம். இப்போ நேரடியாக நாங்கள் தஃப்சீருக்குள்ளே போவோம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்டவர்களே, ஈமான் கொண்டவர்களே, லா தத்தஹிது, நீங்கள் தேர்ந்தெடுக்காதீர்கள், அதுவி என்னுடைய விரோதியையும், வஅதுவக்கும் உங்களுடைய விரோதிகளையும், அவுலியா நேசர்களாக தேர்ந்தெடுக்காதீர்கள். அல்லாஹ் ஈமான் கொண்ட எங்களை பார்த்து சொல்றான், முதலாவது என்னுடைய விரோதி, அல்லாஹுடைய விரோதி. இரண்டாவது முஸ்லீம்களாகிய உங்களுடைய விரோதி. இவர்களை நீங்கள் ஒரு நாளும் நேசர்களாக தேர்ந்தெடுத்து கொள்ளாதீர்கள். இந்த ஆயத் இறங்குவதற்கான சபபு நுசூல், ஏன் இந்த ஆயத் இறங்கியது? இந்த காலத்துக்கும் பொருத்தம் போல விளங்குது. அல்லாஹுடைய விரோதிகளை, முஸ்லீம்களுடைய மூமீன்களுடைய விரோதிகளை ஒரு நாளும் நண்பர்களாக நாம் எடுக்கக்கூடாது. இந்த ஆயத் இறங்குவதற்கான சபபு நுசூல், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவில் இருக்கும் பொழுது சார்ரா என்ற ஒரு பொம்புல வாரா. இந்த சார்ரா என்ற பெண் முஷ்ரிக், இஸ்லாத்தை தழுவல்ல. இவ மக்காலிருந்து மதீனாவுக்கு வந்தா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் உதவி தேடினா. எனக்கு கஷ்டமான நிலைமை, எனக்கு உதவி செய்யுங்க யா ரசூலல்லாஹ் அப்படின்னு நபி அவங்களும் சஹாபாக்கள்கிட்ட சொன்னாங்க. இவக்கு உதவி செய்யுங்க சார்ராக்கு, முஷ்ரிக், முஸ்லிம் அல்ல.
இந்த பெண் இப்ப போறா. போற நேரம் ஒரு முக்கியமான சஹாபி ஒன்று இருந்தார், ஹாதப் பின் அபி பல்தஆ ரலியல்லாஹு அன்ஹு. ஹாதப் பின் அபி பல்தஆ, ஹாதப் இவர் முக்கியமான சஹாபி, பத்ர் யுத்தத்தில் கலந்து கொண்ட சஹாபி, சாதாரண சஹாபி அல்ல, பழைய முஸ்லிம், ஹிஜ்ரத் செஞ்சவர், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட முழு யுத்தங்களையும் கலந்து கொண்டவர், எல்லா நிலைமையிலையும் நபியோடு இருப்பார். இவரைத்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த காலத்தில் மிஸ்ருடைய மன்னர் முகௌகிஸ், அதாவது மிஸ்ருடைய ஆட்சி அந்த நேரம் இஸ்கந்தரியால இருந்தது. இஸ்கந்தரியால தான் காய்த்தபாயுடைய கோட்டை இருக்குது. இஸ்கந்தரியால தான் நபிமார்களுடைய கபர்கள்லாம் இருக்குது. நபி அவர்கள் இவரைத்தான் ஹாதப் பின் அபி பல்தஆ ரலியல்லாஹு அன்ஹு முகௌகிஸ் என்ற மன்னனிடம் இஸ்லாமிய கடிதத்தை கொடுத்து அனுப்பினது இவரிடம்தான். இவர் போய் கடிதத்தை முகௌகிஸிடம் கொடுத்த நேரம் முகௌகிஸ் அந்த கடிதத்தை வரவேற்று நபி அவர்களுக்கு 2 அடிமைகள் அனுப்பினார். ஒரு அடிமையுடைய பெயர் மாரியா கிப்தியா, ரெண்டாவது அடிமையுடைய பெயர் சீரீன். அதோடு சேர்த்து துல்துல் என்ற ஒரு வாகனத்தையும் அனுப்பினார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மாரியாவை கல்யாணம் முடிச்சாங்க. அதனால கிடைச்ச பிள்ளைதான் இப்ராஹீம். 2 வயசுல இப்ராஹீம் மௌத்தானார். மத்த சீரீன் என்ற பெண்ணை நபி அவர்கள் கொடுத்தாங்க. ஹஸ்ஸான் இப்னு சாபித் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு திருமணம் செய்து வைத்தார். அவர் அனுப்பின அந்த துல்துல் என்ற அந்த கழுத முஆவியா ரலியல்லாஹுடைய காலம் வரைக்கும் ஹயாத்தோடு இருந்தது. இந்த ஹாத்தப் பின் அபி பல்தா பிற்காலத்தில் இவர் மிக சிறந்த சஹாபி. HIJRI 30ஆம் ஆண்டு 65வது வயதில் மதீனால மௌத்தானார். பக்கீல அடக்கம் செய்யப்பட்டது. ஹஸ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு இவருடைய ஜனாசாவை தொழுவிச்சார். இவ்வளோ பெரிய ஒரு சஹாபி என்ன செஞ்சாரண்டா, ஒரு கடிதம் ஒன்று எழுதி, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்காவை வெற்றி கொள்ள வரப்போறாங்க என்ற இந்த ரகசிய செய்தியை இவர் எழுதி என்ன செஞ்சிட்டார், அந்த சாரா என்ற பெண்ணிட்ட கொடுத்துட்டார். இதை கொண்டு போய் மக்கால கொடுத்துடு, ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரப்போறாங்க, மக்கா வெற்றி கொள்றது. 10 தீனார் காசும் கொடுத்தார். 10 தீனார் காசும் கொடுத்தார். இப்ப இந்த பொம்பளை சார்ரான பொம்பளை என்ன செய்யறா, கடிதத்தை எடுத்துட்டு, உங்களுக்கு தெரியும் மதீனால துல் ஹுலைஃபா வரும், இஹ்ராம் கட்டுற இடம், புதிய பெயர் ஆபார் அலி. துல் ஹுலைஃபாவுக்கு அடுத்த ஊர் தான் ரௌதத்தஹாஹ். மதீனாவுடைய வரலாற்றிலே ரௌதத்தஹாஹுக்கு அடுத்த ஊர் தான் ஹம்ரா உல் அசத். நம்முடைய நிந்த ஊர் காரைதீவு மாளிகைக்காடு சாய்ந்த மருது. இது மாதிரி ஆபார் அலி, அபியார் அலி, அடுத்த ஊர் ரௌதத்தஹாஹ், அதுக்கு அடுத்த ஊர் தான் ஹம்ரா உல் அசத். இந்த பொம்புல கடிதத்தை கொண்டையில மறைச்சு எடுத்துட்டு போறான். ரௌதத்தஹாஹ் என்ற இடத்தை அடைஞ்சிட்டா. மதீனாலிருந்து கிட்டத்தட்ட ரௌதத்தஹாஹ் 12 மைல் தூரம். ஹஸ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் உடனே வந்து அறிவிச்சிட்டாங்க, யா ரசூலல்லாஹ், உங்களோட பத்தி உள்ள கடிதம் மக்காக்கு போகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமிடம் எப்பயும் தயார் நிலையில கொஞ்சம் பேர் இருப்பாங்க. என்ன எமர்ஜென்சின்னாலும் அவங்கள தான் ரசூலுல்லாஹ் பாவிப்பாங்க. குதிரை வீரர்கள் யார் யார்? ஹஸ்ரத் அலி மருமகன், ரெண்டாவது ஜுபைர் ரலியல்லாஹு, மூன்றாவது மிக்தாத் பின் அஸ்வத் ரலியல்லாஹு அன்ஹு. இந்த 3 பேரிடத்துல சொன்னாங்க, நீங்க போய் அந்த பெண்ணிடம் கடிதம் இருக்குது, அந்த கடிதத்தை வாங்கிட்டு வாங்க. இப்ப அலி ரலியல்லாஹு அன்ஹு அங்க போய் என்ன செஞ்சாங்க? அலி ரலியல்லாஹு அன்ஹு என்ன செஞ்சாங்க? அந்த பொம்பளைகிட்ட சொன்னாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கடிதம் உனக்கிட்ட இருக்குது, கடிதத்தை தான். நீ மக்காவுக்கு ஹாத்தபுடைய கடிதத்தை கொண்டு செல்றாய். அந்த பொம்பளை சொன்னால், அப்படி ஒரு கடிதம் என்கிட்ட இல்லை.
அலி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, கடிதத்தை தரலண்டா உன்னோட உடுப்பை கலத்தி செக் பண்ணும். ஏன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிட்டான், உனக்கிட்ட கடிதம் இருக்குது. உடனே இந்த சார்ரா அந்த பெண் என்ன செய்தால், கொண்டை கீழிருந்து கடிதத்தை கொடுத்தார். கடிதத்தை கொண்டு வந்து அலி ரலியல்லாஹு அன்ஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய கையில ஒப்படைச்சார். இப்ப நபி அவங்க ஹாத்தப் பின் அபி பல்தா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள கூப்பிட்டாங்க, இங்க வாங்க, ஏன் செஞ்சீங்க இந்த வேலை? இப்ப நாங்க ரகசியமாக மக்காவுக்கு போக இருக்கிறோம் என்ற செய்தியை நீங்க ஏன் எழுதி அனுப்பினீங்க? அவர் உடனே சொன்னார், யா ரசூலல்லாஹ், நான் இஸ்லாத்தை தழுவின காலத்திலிருந்து இதுவரைக்கும் குஃப்ர விரும்பியது இல்லை. வலா கஷஷ்துக முந்து நசஹ்துக். யா ரசூலல்லாஹ், உங்களோட கையில பைய செஞ்சு நலவ நாடியதற்கு பிறகு ஒரு நாளும் நான் உங்களுக்கு மோசடி செஞ்சதும் இல்லை. வலா அஹ்பப்துஹும் முந்து ஃபாரக்துஹும். யா ரசூலல்லாஹ், என் தாய் என் சகோதரிய நான் மக்கா விட்டு பிரிஞ்சதற்கு பிறகு நான் அவர்களை அன்பு வைத்ததும் இல்லை. ஆனா நான் குறைஷில ஒரு கரீபான ஒரு ஆள். இங்க இருக்கிற எல்லா சஹாபாக்களுக்கும் அங்க ஒரு சொந்தம் இருக்குது, குடும்பத்தை சொத்தை பாதுகாக்க. ஆனா எனக்கு யாரும் இல்லை. ஃபஹஷீது அன் அலா அஹ்லி, அதனால தான் அந்த கடிதத்தை எழுதினேன். நீங்க பாதுகாப்பா இருந்து கொள்ளுங்க, ரசூலுல்லாஹ் வரப்போறாங்க, இதுக்கு தான் அந்த கடிதத்தை எழுதினேன். எப்பயும் உங்களுக்கு தெரியும், உமர் ரலியல்லாஹு அன்ஹு எப்பயும் கோபத்தோட உள்ளார். உடனே உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், உடுங்க அந்த முனாஃபிக்கிற கழுத்தை வெட்ட போறோம், எங்களுக்குள்ள இருந்து கொண்டு இந்த வேலையை பார்த்துட்டாரு, உடுங்க கழுத்தை வெட்ட போறேன். நபியோங்க உடனே சொன்னாங்க, ஒமா இதுரீக்கையா உமர், உமர் நீங்க எப்படி சொல்லுவீங்க முனாஃபிக்கு? பாருங்க, இப்ப எங்கட வெளித்தோற்றத்துக்கு விளங்குது ஹாத்தப் முனாஃபிக். நபி சொல்றாங்க என்ன, உமர் ரலியல்லாஹு முடிவெடுத்துட்டான் கழுத்தை வெட்டும், உள்ளுக்கு இருந்து கொண்டு காட்டி கொடுத்தவர். நபியோங்க சொன்னாங்க, லஅல்லல்லாஹ் கத் இத்தலா அலா அஹ்லி பத்ர், இந்த ஹாத்தப் இருக்கிறாரே பத்ர் யுத்தத்துல கலந்து கொண்டவர், அதற்கு அல்லாஹ் இவங்களுக்கு கொடுத்த கிருபை என்ன தெரியுமா? இஅமலு மா ஷிஅ்தும், நீங்க நினைச்சதை செய்யுங்க, உங்களோட பாவம் மன்னிக்கப்பட்டு விட்டது.
பத்ர்ல உள்ள 313 பேரும் சொர்க்கவாதிகள். பத்ர்ல கலந்து கொண்டாங்களே 313 பேரும் சொர்க்கவாதிகள். அவங்க எது செஞ்சாலும் அல்லாஹ் மன்னிச்சிருவார். சொன்னதோட தான் உமர் ரலியல்லாஹு அழத் தொடங்கிட்டார். என்ன தெரியாம செஞ்சிட்டேனே. இந்த சம்பவத்துக்குத்தான் அல்லாஹ் இந்த ஆயத்தை இறக்குறான்.